கசர் செய்கிறோம். பிரயாணத்தில் வந்து நம்ம சுருக்கி தொழுகிறோம். இந்த சுருக்கி தொழுகிற பிரயாணம் வந்து எல்லார்ட்டையும் ஒரு நெருடல் இருக்கும். என்ன நெருடல்னா, டெய்லி போகிறோமே அப்படின்றது, டெய்லி போகிறோமே, டெய்லி கசர் செய்கிறதா அப்படின்றது. ஆனால் செய்யலாம். ஏன் அது செய்யலாம் அப்படின்னு சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சட்டத்தை சொல்ற சமுதாயம் வியாபார சமுதாயம் தான். சிரியாவுக்கு போறதும் யமனுக்கு போறதும் வாரது, இதுதான் அவர்களுடைய அதாவது வியாபார சமுதாயமாக இருந்தார்கள். அந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த சமுதாயத்துக்கு மத்தியில் எந்த டிஃபரெண்ட் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யல, சொல்லலைன்னு சொன்னால் இதுதான் அஸ்ர் அர்த்தம். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எல்லாம் ஒரு மாத காலம் சிரியா பிசினஸுக்கு போயிருப்பாங்க, கசர் செய்வார்கள், கசர் அங்க தொடர்ந்து செய்வார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். அப்ப இது எங்களுக்கு எதை சொல்லுகிறது என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரிக்காம இதை சொல்றாங்கன்னா அது எல்லாருக்கும் உள்ள அம்சம் தான், எல்லோருக்கும் உள்ள அம்சம் தான். அதுக்கு நம்ம நெருடல், மனதுக்குள் நெருடல் வரும். ஆனா அப்படி நெருடல் நம்ம உண்டாக்கி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், மார்க்க ரீதியாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரயாணிக்கு கசர் சொல்லிட்டாங்க, பிரயாணிக்கு கசர் சொல்லிட்டாங்க. அப்ப நம்ம பிரயாணியா அது நம்ம தினந்தோறும் பிரயாணம் செஞ்சாலும் சரி நம்ம கசர் செய்யலாம். ஆனால் ஒரு பிரயாணி என்ற அளவுக்கு என்ன செய்யணும், ஜமாத்தை விட்டு ஒதுங்கணும்னு இஸ்லாம் என்ன செய்யல, எங்கேயும் சொல்லல. ஜமாத்து கிடைச்சா ஜமாத்தை தொலை தான் பார்க்கணும். நம்ம ஜமாத்து பள்ளியில கிடைக்குதா, நம்ம பிரயாணத்தின் அலுவலாக இருந்தாலே தவிர, பிரயாணத்துல வேறு வேறு வேலைகளை நம்ம இருந்தாலே தவிர, நம்ம ஜமாத்து சந்தர்ப்பம் கிடைச்சா ஜமாத்தோட என்ன செய்து கொள்ளணும், நம்ம தொழுது கொள்ளணும். ஒரு மனிதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுதுட்டு வராங்க, அவர் தனியே இருந்துட்டு இருக்கிறாரு. ஏன் எங்களோட மாமனாக்கர் துசல்லிமான, எங்களோட ஏன் தொழலைன்றாங்க. சல்லைத்து ஃபிர் ரஹல், நான் அங்க தொழுவிட்டேன்றாங்க. அதாவது என்னது, வீட்டிலே தொழுவிட்டு வந்துட்டேன் அப்படின்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க தொழுவிட்டு வந்தாலும் ஜமாத்தை கண்டீங்கன்னா திருப்பி தொழுங்க. ஃபைன்னஹா தகூனு லக நாஃபிலா, அது உங்களுக்கு நஃபிலாக அமையும்னா. தொழுகிறது கடமை, கூலி நஃபில். அந்த மாதிரி தொழுதவர் ஜமாத்தை கண்டாலும் என்ன செய்யுங்க, தொழுங்கன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. எனவே நம்ம ஜமாத்தை காணக்கூடிய வாய்ப்பு இருந்து நம்மளுக்கு பிரயாண வேலைகள் இல்லை என்று சொன்னால் நம்ம என்ன செய்யலாம், அந்த ஜமாத்தோட இயன்ற அளவுக்கு சேர்ந்து தொழ முயற்சிக்க வேண்டும். ஆனால் நம்ம எத்தனை முறை பிரயாணம் செய்யறதாக இருந்தாலும் நம்ம கசர் செய்வதில் எந்த விதமான தடையும் இல்லை.